இருக்கணும், அண்ணன் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அண்ணன் பொண்டாட்டி நல்லா இருக்கணும், தம்பி நல்லா இருக்கணும், தம்பி வீட்டு பசங்க நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்தில் தான் இவர் போனார். எல்லாருமே நல்லா இருக்கணும். ஆனால் நமக்கு வந்து தொந்தரவு கொடுத்தா அவனுக்கு நான் ஆப்போசிட் தான்.
இப்போ மாதையனுக்கு
என்னை காட்டி கொடுக்கறது பண்ணால் நான் எதுக்கும் துணிவேன். ஏன்னா வயிற்றுக்கு இல்லைன்னா ஜெய ஜெகத்தின் அழிப்பேன்னு சொன்ன மாதிரி எனக்கு தொந்தரவு பண்ணனா ஆ பெத்த அண்ணனா, இப்போ பெத்த தாயாக இருந்தாலும் சரி, பெத்த தகப்பனாக இருந்தாலும் சரி, அண்ணனாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, போடுறாங்கிறதுக்கு தான் வருவேன்.
ம்
என் உயிர் எனக்கு முக்கியம்.
ம் ம் ம்
இப்போ எல்லாருக்கும் அது தானே, உனக்கு அதுதான், எனக்கு அதுதான். இப்போ ஒருத்தன் நம்மளை அடிக்க வரான்னா நாம் என்ன பண்ணுவோம்? நம்ம உயிரை காப்பாற்றுறதுக்கு நாம் ஏதோ ஒரு சேஃப்டி பண்ணி தானே ஆகணும்.
ஆமாம் ஆமாம். சரி, இப்போ நீங்கள் வீரப்பங்கோடு இருக்கும்போதே மாதையன் ஜெயிலுக்குள்ளே போயிட்டாரா எப்படி?
ஆமாம், நான் போவாத்து நான் வீரப்பங்கிட்ட ஜாயிண்ட் ஆகாததுக்கு முன்னே போயிட்டார்.
அப்போவே உள்ளே இருக்கார்.
ரெண்டு அவங்கள அஞ்சு பேர்த்த சுட்டாங்க. சுட்டு மக்கிய நேரத்தெலாம் தூக்கிட்டு போயிட்டேன்.
அப்போ நீங்கள் இந்த பணம் வச்சு இவ்வளோ வரவு செலவு பண்ணிகிட்டு இருக்கும்போது மாதையன் குடும்பத்துக்கு இதை கொடு பண்ணு, மாதையன் குடும்பத்தை கவனி அப்படியெல்லாம் சொன்னது இல்லையா வீரப்பன்?
யார்? இல்லை, மாதம் இதெல்லாம் வந்து அந்த மகாலிங்க இருந்தால் அப்படி பார்த்தீங்களா, அந்த கேஸில் அவங்க தான் காட்டை விற்று நாங்கள் செலவு பண்ணுறோன்னு சொல்லி இப்போ இது பண்ணாங்க பார்த்தியா.
ம் ம் ம்
அந்த குரூப்பில் வந்து அவங்க ஒரு ஆள் அதில் ஆப்ஷன் பையனை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அவங்க அப்பனை அந்த கேஸில் இருக்கிற அப்படி அப்போ தான் வீரப்பங்கிட்ட வர அப்படி
ம்.
என்னம்மா அன்றைக்கி எல்லாம் நடந்தால் நடந்து போச்சு, இப்போ வக்கீல் வைக்கணும், காசு வேணும், ஒன்றும் காசு வச்சு மாதை முட்டாட்டி இவங்கெல்லாம் வக்கீல் வச்சு கேஸ் நடத்தணும், ஜாமீன் எடுக்கணும்னு சொல்லி இப்போ இது பண்ணுறாங்க அப்படின்னாங்க. ஐம்பதாயிரரூவா கொடுத்து அனுப்பிச்சாங்க. அது எனக்கு தெரியும். அது கொடுத்து அனுப்புனது எனக்கு தெரியும். மற்றபடிக்கு எனக்கு தெரியாமல் கூட கொடுத்துருக்கலாம், அது எனக்கு தெரியாது. ஏன் எனக்கு தெரிய கொடுத்தது ஐம்பதாயிரம். அவரும் இல்லை, அந்த அந்த பெரியவரும் இல்லை, இப்போ காலம் ஆகிட்டார். ஆனால் அவங்க ஜெயிலில் உள்ளே இருந்தாங்க பார்த்தியா, அவங்களுக்கு தெரியாது. இந்த அந்த ஐம்பதாயிரம் வாங்கினது ஜெயிலில் ரெண்டு பேர் மகாலிங்கம் இருந்தாங்க பார்த்தியா, அது தெரியாது, அவங்களுக்கு தெரியாது.
மாதையனோட மகன் மணி வந்து இவ்வளவு கலைபகாரத்துலேயும் ஒரு வக்கீலாக படித்து போய் சென்னையில் இருக்கிற அளவுக்கு ஆச்சு. அது எப்படி சாத்தியமாச்சு? வீரப்பன் படிக்க வச்சாரா, இவர் படிக்க வச்சாரா?
ஆனால் பையனை கொண்டுட்டு போய் ஃபஸ்ட்லேயே இது பண்ணிவிட்டாங்க, மான்போர்டு ஸ்கூலில் சேர்த்தி விட்டாங்க.
ம்
அந்த பையன் அங்கேயே படித்தது, மணி இப்போ அங்கேயே படித்தான், நல்ல மார்க் எடுத்தான், படித்தான்.
ம் ம்.
அதுக்கு பின்னால் அட்வொகேட்டாக இது பண்ணாங்க. இதுக்கு மானு பிடிச்சி கொடுத்தாங்க, கடத்தி பிடிச்சி கொடுத்தாங்க, உடும்பு பிடிச்சி கொடுத்தாங்க, மலம்பாம்பு பிடிச்சி கொடுத்தாங்க, தனியாலாம் பிடிச்சி பிடிச்சி கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இது பண் அந்த இப்போ ஸ்கூலுக்கு ஸ்கூலுக்கு இப்போ மான் போடு ஸ்கூலுக்கு மான் கடை இதெல்லாம் பிடிச்சி ஏற்காடு மான் போடு ஸ்கூலில் பார்க்கில் கொண்டுட்டு போய் விட்றதுக்கு இது பண்ணாங்க, பிடிச்சி கொடுத்தோம்.
எதுக்கு, யாருக்கு? ம் ம். ஓஹோ. ஆ.
அதெல்லாம் இது பண்ணாங்க.
சரி.
அந்த பையன் படித்தான்.
ம்.
படிச்சுக்கிட்டு இருக்கும்போது சிதம்பரம் ரேஞ்சரு சுட்டு விட்டாங்க பார்த்தியா, டியூட்டியில் இருக்கிறாப்படியா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில்.
ஆமாம். ஆ.
அந்த ஆள் தான் ஆள் வச்சு பையனை கொண்டு விட்டாங்க
ஓ, அப்படி தான் சொல்கிறாங்களா?
அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச எனக்கு தெரிஞ்ச வரையிலும் ரெண்டு ஒருத்தர் அப்படி பேசிட்டேன்.
பேச்சு ஆக்சிடென்ட் அல்ல இப்போ.
இல்லை இல்லை, நான் எப்படி இதை பேசிட்டேன் தெரிஞ்சுக்கிட்டேன்னா, நான் வந்து ஜெயிலை விட்டு வெளியே வந்த பின்னாடி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு மூணு வருஷம் டெம்பரவரியில் நான் வேலை செஞ்சேன்.
ம். வேலை செஞ்சீங்க. ஆமாம் ஆமாம்.
அந்த வேலை செய்யும் போது அதில் இருந்த ஆஃபீஸர்ஸுங்கெல்லாம் பேசிக்கிட்டது இப்படி தான் பேசிட்டாங்க.
ஓஹோ.
தான் வண்டி விட்டு அடிக்க வச்சது அப்படிங்கிற மாதிரி பேசிட்டாங்க.
ம்.
அதுதான் எனக்கு தெரியும்.
ஆனால் ஆக்சிடெண்ட் ஏதோ மரத்தில் போய் கார் மோதி
லாரி லாரியில் தான் அடிச்சிருக்கிறாங்க.
லாரிலையா? ம் ம்
மெட்ராஸுக்கு இந்த பக்கம் செங்கல்பட்டுக்கு பக்கமாக என்னமோ அங்கே தான் தண்ணி டேங்க் ஒரு டேங்க் இருக்குதான். அந்த டேங்க்கு பக்கத்தில் பெரிய தண்ணி டேங்க் லாரி டேங்க் லாரி தான் அடிச்சதுங்கிறாங்க.
ம்
அங்கே எங்கேயுமே ஊரு காடுக்கு போகிறது எல்லாம் இல்லையா, பக்கமாக ஊரெலாம் இல்லையா, சும்மா ஒரு பத்தாந்திரமான இடம், எந்த இடமும் யாரும் பார்க்க முடியாத இடத்துல அடிச்சிருக்கிறாங்க.
ம் ம் ம். இப்போ மாதையன் குடும்பத்தில் ஆறு தான் இருக்கிறாங்க.
மாதையன் குடும்பத்தில் யாரும் இல்லை, மாதையனும் இல்லை, மாதையன் பொண்டாட்டியும் இல்லை, மாதையன் விட்டு மருமகன் பெரிய மருமகன் ஒரு ஆள் இல்லை, சின்ன மருமகங்கிறான். சின்ன மருமகனுக்கு எத்தனை பிள்ளைங்கிறது தெரியல. பெரிய மருமகனுக்கு ஒரு பையன் சிவசங்கர்னு சொல்லி பேர் வச்சிருந்த அப்படி மாதையன் தான் சொல்ல அப்படி பேராண்டி சிவசங்கர் சிவசங்கர்னு லெட்டர் எழுதுவ அப்படி அதை பார்த்துருக்குறேன்.
ம் ம்.
அந்த மாதமாங்கிற பொண்ணுக்கு தான் அந்த சிவசங்கருங்கிற பையன் மச்சனுக்கே கொடுத்தா அப்படி பொண்ணு, தாய் மாமனுக்கு தாய் மாமனுக்கு தாய் மாமன், மச்சனுக்கு மச்சனே. அந்த ஒரு பையன் பேர் எனக்கு தெரியும், சிவசங்கர்னு சொல்லி இது பண்ணாங்க. மற்றபடிக்கு இந்த சின்ன ஜெயமாங்கிற பொண்ணுக்கு நான் இருக்கும்போது மேரேஜ் இல்லை, நான் வேறு பண்ணிட்டு இருக்கும்போது மேரேஜ் இல்லை. நான் ஜெயிலுக்கு போன பின்னாடி மேரேஜ் ஆச்சு. மேரேஜ் ஆன பின்னாடி அதுக்கு எத்தனை குழந்தைங்க என்னங்கிறது எனக்கு தெரியல.
ஓ. இப்போ சிறைக்குள்ளே போய் நீங்கள் இருந்து ஒன்பது வருஷம் அர்ஜுனனை அடித்து கொன்னதை நீங்கள் க க நெருக்கத்திலேருந்து பார்த்துருக்குறீங்க.
ஆமாண்ணா,
மாதையன் வந்து இப்படி சீனிவாஸ் டிஎஃப்ஓ கொல்லப்பட்ட போது அலர் அலரில் பார்த்துருக்குறீங்க. இப்படி இருக்கிற பட்சத்தில் ஒன்பது வருஷமாக நீங்கள் ஜெயிலுக்குள்ளேயே இருந்து கேஸ் நடத்தி ஜெயிச்சது இருக்குது இல்லையா?
ஆமாம்.
அது எப்படி சாத்தியமாச்சு? என்னென்ன போராட்டம் பண்ணீங்க அதுக்குள்ளே?
போராட்டம்னா என் மேலே
ஏன்னா எட்டு மாதம் கஸ்டடி கழிஞ்சு தான் உள்ளே போகிறீங்க.
ஆமாம்.
உள்ளே போய் நீங்கள் இந்த கேஸை எதிர்கொண்டதெல்லாம் எப்படி?
எட்டு மாதம் கழித்து நான் உள்ளே போகிறேன். உள்ளே போன பின்னாடி கொள்ளாகாலத்தில் கொண்டுட்டு போய் ஹேண்ட் ஓவர் பண்ணாங்க.
எத்தனை ஜட்ஜுக்கு மாறி இருப்பாங்க? ஆ ஆ சரி.
ஃபஸ்ட்டு கொள்ளாகாலம் தான் ஹேண்ட் ஓவர் பண்ணி மைசூர் கொண்டுட்டு போயிட்டாங்க. மைசூர் கொண்டுட்டு போயிட்டு ஃபஸ்ட் நட மைசூர் போயிட்டு ரெண்டாவது நட கொள்ளாகாலம் வரேன்.
ம்.
இருபத்தி ரெண்டு பேர்த்துக்குமே அந்த கட்ட கேஸில் ஜாமீன் ஆகிப்போச்சு.
ஓஹோ. இது ஒரே தடவை இல்லையா?
வக்கீலே நாங்கள் யாரும் வைக்கல.
ஆ.
மல்லிகார்ஜுன் சொல்லி ஒரு அட்வொகேட் இருந்தார். அவர் என்ன பண்ணிவிட்டார், அப்படி இந்த வீரப்பன் கேஸில் பூரா கேஸ்லேயுமே கொள்ளாகாலத்தில் அவர் வந்து தேவாங்க செட்டி தான், செட்டியார் தான் வருது.
ம் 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 ம்
அவர் தான் ஃபேமஸான வக்கீல் அந்த கோர்ட்டுக்கு. கொள்ளாகாலம் கோர்ட்டில் வீரப்பன் கேஸு எந்த கேஸாக இருந்தாலும் அவர் தான் எடுத்து நடத்துவார்.
ம் ம்.
அந்த அளவுக்கு திறமையான வக்கீல்.
சரி.
அவர் என்ன பண்ணிவிட்டார், அப்படி பூராத்துக்குமே வக்காலத்து போட்டார். எங்ககிட்டலாம் கேட்கல பிடிக்கல, வக்காலத்து போட்டு ஜாமீனா ஒரு பதினஞ்சு நாள் கூட ஆயிருக்காது.
நீங்கள் ஜெயிலுக்கு போய் எத்தனை நாள்ல? ஓஹோ! அவரே வக்காலத்து போட்டார்.
எட் அவரே வக்காலத்துக்கு போட்டு இத்தனை கைதிகளுக்கு நான் தான் வாதாடுறேன் அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் வக்காலத்து போட்டுக்கிட்டாரு.
சரி.
எங்களை கேட்கவே இல்லை. நாங்கள் பணமும் கொடுக்கல.
ம். அவரு வீர வீரப்பன் இது குடுத்துருப்பாரோ?
பணம் கொடுக்க இல்லை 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 வேறு பணம் கொடுக்கல, யாரும் கொடுக்கல. இவங்கெல்லாம் கொடுத்துருவாங்கிற ஒரு நம்பிக்கையில் தான்.
ஓஹோ!
தமிழ்காரனுங்க வந்து இது மாதிரி கன்னடக்காரனுங்க மாதிரி ஏமாற்ற மாட்டாங்க, தமிழ்காரனுங்க கொடுத்துருவாங்க.
சரி.
அவர் வீரப்பன் கேஸில் ஏற்கனவே பல முறை இது பண்ணிருக்கிறாரு, பல கேஸுங்களை சந்திச்சிருக்கிறாரு. அந்த ஒரு இதில் இது பண்ணிவிட்டாங்க.
ம், ம். ம்.
கேட்டால் நேற்று வந்து ஏதோ எங்கள் எங்கள் வீட்டில் என்ன இருக்கிறவங்க வீட்டில் ஏதோ பத்து இரநூறு முந்நூறு நானூறு ஐநூறு கொடுத்துருப்பாங்க.
ம், ம்.
பதின ஒரு மாதம் இருபது நாளைக்குள்ளே அந்த கேஸுக்கு ஜாமீன் ஆகி போச்சு.
சரி.
சந்தன மரத்து கேஸுக்கு ஜாமீன் ஆகி போச்சு. கொலை கேஸு ரெண்டு இருக்குது என் மேலே.
ம்.
எனக்கு அந்த ரெண்டு கேஸ்லையும் ஜாமீன் ஆகலை.
ம்.
சரி, நான் என்ன பண்ணேன், கொலை
மீதி அவங்கெல்லாம் ஜாமீன்ல போயிட்டாங்க. வெளிய போயிட்டாங்க மத்தவங்க.
இல்லை இல்லை எல்லா எல்லாருக்குமே கொலை கேஸ் இருக்குது.
அவங்களுக்கு கொலை கேஸ் இருக்குது. ஓ! அப்படியா? சரிங்க.
அதில் ஒரே ஒரு பையனுக்கு மட்டும்தான், ஈஸ்வரங்கிற பையனுக்கு ஒருத்தனுக்கு மட்டும்தான் கொலை கேஸ் இல்லை. அவன் அந்த கட்ட கேஸில் சுட்டி கட்டி போனான் பாரு, அவன் கடைசி வரையிலுமே இன்னை வரையிலும் வரல, அவன் செத்தும் போயிட்டான் இப்போ.
ஓஹோ! ஓ!
இன்னமும் அவன் கேஸு பெண்டிங்கில் கொலை காலத்துக்கு கோர்ட்டில் இன்னமும் அந்த கேஸ் பெண்டிங்கில் தான் இருக்குது அவன் பேரில்.
ஆஹ.
இப்போ நாங்கள்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம், அவனுக்கு அந்த கேஸ் பெண்டிங் இருக்குது.
ம், ம், ம்.
சாவா இருந்தானே இப்போ அவனை கண்டாங்களா தூக்கிட்டு போய் அந்த கேஸை போ உள்ளே போட்டு கேஸ் நடத்துவாங்க. அப்போ நடத்த வேண்டிய காலகட்டம் வரும்.
ம். சரி.
அப்போ என்ன ஆகி போச்சு,
இதுக்கு ஜாமீன் கிடச்சிருச்சு. ரெண்டு கொலை கேஸ் இருக்குது.
ஜாமீன் கிடச்சிருச்சு. ரெண்டு கேஸுக்கு எனக்கு ஜாமீன் கிடைக்கல. சரி, நான் என்னங்கிறேன், சார் எனக்கு அப்ளிகேஷன் பண்ணுங்கள், சிசிஎம் கோர்ட்டில் பண்ணுங்கள் அப்படிங்கிறேன். இதில் ஃபஸ்ட்டு ஒரு கேஸ் தான் வந்து பண்ணுறாங்க. அப்புறம் ஒரு ரெண்டு மூணு ஒரு அஞ்சாறு மாதம் கழிச்சு தான் இன்னொரு கேஸ் பாடி வாரண்ட் இப்போ கஸ்டடி எடுத்து கொண்டுட்டு போய் கொண்டுட்டு வந்து இது பண்ணுறாங்க. மோகன் கார்டு கேஸை இன்ஸ்பெக்டர் கேஸும் ஃபஸ்ட்டு இன்ஸ்பெக்டர் கேஸும் கட்டா கேஸும் ரெண்டும் தான் ஃபஸ்ட்டு போடுறாங்க. அதுக்கு பின்னாடி ஒரு ஆறு மாதம் கழிச்சு தான் இந்த கேஸுக்கு மோகன் கார்டு கேஸை எனக்கு கஸ்டடி எடுத்துகிட்டு போய் மறுபடியும் கொண்டுட்டு வந்து வாரண்ட் வச்சு இப்போ இது பண்ணுறாங்க.
மோகன் கார்டு கேஸ் போடுறோம். ஓஹோ! சரி.
ஏன் இந்த கேஸுக்கு இது பண்ணு அப்படின்னு தொண்ணூறு நாளையில் சார்ஜிட்டு வரட்டும், சும்மா சார்ஜிட்டு இல்லாத போட்டால் எதாகும் அப்படின்னாரு.
ம், ம். ம், ம்.
நீங்கள் ஃபஸ்ட்டு போடுங்க,
சார்.
எஃப்ஐஆர் மேலே ஆனா ஆகட்டும், எஃப்ஐஆர் மேலே ஜாமீன் கிடைச்சா கிடைக்கட்டும், கிடைக்கலையா சார்ஜிட்டு வரட்டும் அப்புறம் போட்டுக்கலாம் அப்படின்னு.
ம், ம்.
அப்புறம் போட்டோம்டா ரிஜெக்ட் ஆகி போச்சுன்னாரு. அது போட்டாரா போடலையா எனக்கு தெரியல.
சரிங்க.
அப்புறம் பின்னால் கேஸு கமிட் வந்து செஷன் கோர்ட்டு கமிட் பண்ணி அனுப்பிச்சி விட்டாங்க.
ம்.
மைசூர் போயிடுச்சு கட்டெல்லாம்.
சரிங்க.
மைசூர் கோர்ட்டில் போய் போடுங்க சார் அப்படிங்கும்போது அதில் மலைக்கார பையன் ஒருத்தன் தான், மலைக்காரனும் ஒண்டி இப்போ கெஞ்ச கெஞ்சன்னு ஒரு பையன் பருகூர் மலைக்காரனும் ஒண்டின்னு சொல்லி குரமனூர்காரன் குளத்தூர் பக்கம் குளம் குரமனூர்காரன் ஒருத்தன் ஒண்டின்னு இருந்தான்.
ம்.
அவங்க ரெண்டு பேரும் கேபி உஷான்னு சொல்லி ஒரு வக்கீலை வச்சுக்கிட்டாங்க. அவங்க ரெண்டு புருஷனும் வக்கீல் பொண்டாட்டியும் வக்கீல். அவங்க இந்த பசங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் இது பண்ணாங்க. இருபத்தி ரெண்டு பேர்த்தில் அந்த பையன் ஒருத்தன் ஜாமீனில் போயிட்டான், மீதி இருபத்தோரு பேர் இருக்கிறோமா, அதில் ரெண்டு பேர் அங்கே போயிட்டாங்களா, மீதி எல்லாம் மல்லிகார்ஜுன்னு வக்காலத்து கையெழுத்து போட்டு வச்சுக்கிறேன். அப்படி அப்போ நானும் சொல்கிறேன், வக்காலத்துக்கு போ வந்து இப்போ ஜாமீனுக்கு போடு சார் அப்படின்னு.
ம், ம்,
அது என்ன ஆகுதா பார்த்துக்கிட்டு போடலாம் அப்படின்னு.
ம் ம்
அப்படி அது இப்போ இப்போ டேட்டு அடுத்த டேட்டு அடுத்த டேட்டுன்னு அப்படியே தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே போயிட்டு இருக்கிறாங்க. அவங்களும் சரியான பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கு சரியான லாயரை பிடிச்சி கொண்டு போய் வந்து நிறுத்தி ஆர்குமெண்ட் பண்ணுறதுக்கு ஆளுங்க திறமை பத்தலை. அப்புறம் என்ன ஆகுது, என்ன போடுங்க சார் அப்படின்னு நாங்களும் கம்பல் பண்ணுறோம். போட்டப்படா ரிஜெக்ட் ஆகி போச்சுடா அப்படின்னு. அப்படி பின்னாடி போட்டேன், ரெண்டு டைம் நான் போட்டேன். மறுபடி கேஸ் நடத்துகிறது தான் வழி, வேறு வழி இல்லைன்னு அப்படி. அப்புறம் என்ன பண்ணுறேன், இல்லை நீ ஹைகோர்ட்டில் போடு அப்படிங்கிறேன். ஆஹா முடியாது அப்படின்னு அப்படி. அப்புறம் என்ன பண்ணுறேன், வேணுகோபால்னு ஒரு வக்கீல் இருந்தார்.
ம்
அவனை கூப்பிட்டு அவரை கூப்பிட்டு பணத்தை பத்தாயிரத்தை கொடுத்து ஹைகோர்ட்டில் போட சொல்லி இது பண்ணேன். ஹைகோர்ட்டில் போட்டாங்க. ஹைகோர்ட்டில் போட்டு நாளைக்கு ஜட்ஜ்மெண்ட்டு, இன்றைக்கி அந்த ஜட்ஜி மாற்றுறாங்க வேறு பக்கம்.
ம்
என்ன பண்ணுவேன், அந்த ஜட்ஜி ராஜ ராஜரத்னங்கிற ஜட்ஜி இருந்தால்
ம்
இது பண்ணுவாங்க அப்படின்ட்டு ஒரு மூணு மாதம் வேறு பக்கம் தூக்கி போட்டாங்க. அதை வேறு கோர்ட்டுக்கு போட்டாங்க. அந்த பெஞ்சிலேருந்து வேறு பெஞ்சுக்கு மாற்றி போட்டாங்க.
அப்புறம் வேறு கோர்ட்டு போட்டாங்க. ஆ
சரி அப்புறம் இப்படி தான் ஆகி போச்சு அப்படின்னாங்க. சரி என்ன பண்ணலாம், மறுபடியும் தூக்கி அந்த பெஞ்சுக்கே போடலாம் அப்படின்னா, இல்லை இல்லை அவ்வளோ நாள் வரையிலும்லாம் பின்னால் அந்த பெஞ்சுக்கு மாற்ற முடியாது. அது எந்தெந்த கோர்ட்டில் அது வந்து தலைமை ஜட்ஜி எந்தெந்த கோர்ட்டுக்கு அந்த இதை ஒதுக்குறாரோ அது அந்தந்த கோர்ட்டில் தான் அந்தந்த வழக்கு நடக்கணும் அப்படின்னாங்க. அங்கேயும் ரிஜெக்ட்டு ரிஜெக்ட் பண்ண வச்சிட்டாங்க. கூட இருந்த ஆளுங்களே அது அது இந்த டிஎஃப்ஓக்கெல்லாம் லெட்டர் எழுதி பண்ண வச்சிட்டாங்க.
ம் ம் ம்
சரி அதுக்கு பின்னால் என்ன பண்ணேன், ரைட்டு இதுக்கெல்லாம் ஆகாரத்தை காணோம் அப்படின்ட்டு. அப்போ எனக்கு இந்த கட்ட கேஸும் இருக்குது, மோகனக்காடு கேஸும் இருக்குது, இன்ஸ்பெக்டர் கேஸும் இருக்குது. இந்த கட்ட கேஸு கொலாகாலத்தில் நடக்குது. மோகனக்காடு ஆறு மாதம் கழிச்சு இது பண்ணாங்க போது அது ரெண்டும் கொலாகாலத்தில் இருக்குது. இந்த கேஸ் மட்டும் இன்ஸ்பெக்டர் கேஸ் மட்டும் மைசூர் கோர்ட்டில் கமிட் ஆகி போச்சு. இது அங்கே மைசூர் கோர்ட்டுக்கு போகணும்.
ஓ, மூணு போ வாய்தா போகணும்.
இதுக்கு ரெண்டுக்கு நாங்கள் கொல்லாகாலம் வரணும். மூணு வாய்தாவுக்கு போ போகணும்.
பதினஞ்சு நாள், மூணு பதினஞ்சு நாள், ஒரு பதினஞ்சு நாளில் மூணு கோர்ட்டு போகணும்.
மூணு கோர்ட்டை அட்டன் பண்ணி ஆகணும்.
சரிங்க.
சரி இந்த வெளியே இருக்கிற ஆளுங்க என்ன பண்ணுறாங்க, வாங்கினாங்களா டேட்டு அந்த தினேஷ் கேஸுக்கு, இன்ஸ்பெக்டர் அடித்த கேஸுக்கு ஆறு மாதம், அஞ்சு ஆறு மாதம் அஞ்சு மாதம் நாலு மாதம் இப்படி தான் டேட்டு. நான் என்னங்கிறேன், டேய் பக்கமாக டேட்டை வாங்கி கேஸை சீக்கிரம் முடிக்கிறத பார்க்கலாம் அப்படின்னு அவங்ககிட்ட வெளியே இருக்கிறவங்ககிட்ட சொன்னால், நீங்கள் உள்ளே இந்த சோத்துனுட்டு நீங்கள் வந்து கோர்ட்டுக்கு வந்துடுறீங்க, நாங்கள் பஸ் பேருக்கு போட்டுக்கிட்டு அங்கேருந்து வரணுமே அப்படின்ட்டு அவங்க வக்கீலுக்கு இப்போ ஒரு ஆயிரம் ஐநூறு கொடுத்தா சரி வக்கீல் லாங் டேட் வாங்குறேன் அப்படி என்ன பண்ணுவேன். சரி வாங்கடா பார்க்கலாம் எவ்வளோ நாளைக்கு வாங்குவீங்களா அப்படின்னு நானும் பொறுத்து பொறுத்து போயிட்டே இருந்தேன். நானும் அந்த கோர்ட்டுக்கு போகிறது வர்றது இப்படி பண்ணிக்கிட்டே இருந்தேன்.
ம்
அப்புறம் எட்டு வருஷம் ஆகிடுச்சு.
ம்
எட்டு வருஷம் ஆகிடுச்சு. அப்போ பாரஸ்காரர் ஒரு அஞ்சாறு பேர்த்த தலைவரை பிடிச்சி காட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டாரு. வச்சுக்கிட்டு பேச்சுவார்த்தை இது பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அப்போ நான் என்ன பண்ணுறேன், ஹைகோர்ட்டுக்கு ஒரு பெடிஷன் எழுதுறேன்.
ம்.
உங்களாட்டம் படிக்க தெரிஞ்ச ஆளுக்கிட்ட சொல்லி எழுதி அவங்க இங்கிலீஷ்லேயும் இது பண்ணி கோர்ட்டு ஸ்டாம்ப் ஒட்டி கொண்டுட்டு போய் வெளியே போஸ்ட் பண்ண வச்சிட்டேன். அது கோர்ட்டுக்கு போயிடுச்சு. தபாலாக தான் நான் இது பண்ணிக்கிறேன். கோர்ட்டு ஸ்டாம்ப்லாம் ஒட்டி எப்படி பெடிஷன் போடுறாங்களோ அந்த அந்த அளவுக்கு இது பண்ணி எழுதி போட்டேன்.
இந்த ஆ, ஆ.
நான் என்ன கேட்டுக்கிறேன், அப்போ இந்த இன்ஸ்பெக்டர் கேஸுக்கு விட்னஸ்ஸு தொண்ணூத்தாறு விட்னஸ்ஸு, தொண்ணூத்தாறு விட்னஸில் ஐம்பத்தாறு விட்னஸ் நடந்து போச்சு. நாற்பது விட்னஸ் நடக்கணும். நாற்பத்தாறு விட்னஸ் நடந்து போச்சு, ஐம்பது விட்னஸ் நடக்கணும் நடத்தணும். இதுக்குள்ளே எட்டு எட்டு வருஷம் ஆகிப்போச்சு.
ஓஹோ!
இந்த நாற்பத்தாறு விட்னஸ் நடத்துறதுக்கு எட்டு வருஷம் முடிஞ்சு போச்சு. அப்போ நான் என்ன பண்ணுறேன், ஒன்றே எனக்கு கேஸை தமிழ்நாட்டுக்கு மாற்றி கொடு, இல்லைன்னா எனக்கு ஜாமீன் கொடு, இல்லைன்னா கேஸை வித்ட்ரா பண்ணி என்னை வீட்டுக்கு அனுப்பிச்சி விடு, இத்தனை வருஷம் நான் உள்ளே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட்டுக்கு ஒரு பெடிஷன் போடுறேன், தபால் அனுப்பிச்சி விட்றேன்.
ம், ம். சரி.
அங்கேருந்து என்ன பண்ணுறாங்க, எனக்கு எஸ்கார்டு போட்டு சூப்பரண்டுக்கு இது பண்ணி இங்கேருந்து என்னை கூட்டிகிட்டு பெங்களூர் ஹைகோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க.
சரி.
இந்த பெடிஷன் எப்படி போட்டால் என்ன பண்ணுங்கிறத என்ன அங்கே விசாரணை விசாரிக்கிறது ஜட்ஜியை கூப்பிட்றாங்க. அப்புறம் வந்து இப்போ சூப்பரண்டு கூப்பிட்டா அப்படி, ஏ சார் நீ பெங்களூர் ஹைகோர்ட்டில் பெடிஷன் போட்டியா, ஜாமீனுக்கு அப்ளிகேஷன் போட்டியா அப்படின்னு. அப்படி போட்ட ரெண்டு டைம் போட்ட ரிஜெக்ட் ஆகி போச்சு அப்படின்னு. ரிஜெக்ட் ஆகி போச்சு, இப்போ எதுக்கு பண்ண ஒன்று வர சொல்லிக்கிறாங்க அப்படின்னு. அப்படி தபால் ஒன்று அனுப்பிச்சேன் சார், நானே இங்கேருந்து எழுதி ஜட்ஜிக்கு தலைமை ஜட்ஜிக்கு அனுப்பினேன் அப்படின்னு. சரி அதுக்கு தான் வர சொல்லிக்கிறாங்க, நீ சாப்பிட்டு துணியெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு துணியெல்லாம் நீட்டாக போட்டுக்கிட்டு வா, எஸ்கார்டு வந்துடுவாங்க அப்படின்னு சொன்னேன். அப்படி சரி சார் வரேன் போங்க அப்படின்ட்டு அப்புறம் நான் இப்போ சாப்பிட்டு தண்ணி ஊற்றிட்டு துணியெல்லாம் ட்ரெஸ் எடுத்து மாட்டிக்கிட்டு போனேன் கோர்ட்டுக்கு.
ம், ம்.
என்னை கூட்டிகிட்டு போனாங்க, ஒரு ஜீப் வச்சு கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போனது அங்கே பெங்களூர் கோர்ட்டில் நிறுத்தினாங்க. நிறுத்தி கன்னடம் தெரியுமான்னு கேட்டாங்க.
தெரியாதுன்றீங்க.
நான் தெரியாதுன்னுட்டேன். ஏடா கோடமாக அவன் எதையோ கேட்டு நாம் எதையோ பதில் சொன்னோம்னா அது தப்பாக போயிடும். அவன் கேட்குற கேள்விக்கு அது அந்த உத்தர க இப்போ பெங்களூர் கன்னடம் மைசூர் கன்னடமாக இருந்தால் நான் ஃபேவராக பேசுவேன்.
ஆமாமா. சரி.
அதே அந்த உத்தர கன்னடம் இன்னமும் எனக்கு அர்த்தம் ஆகாது.
சரி.
அந்த கன்னடத்தில் ஏதாவது கேட்டோம்னா சிக்கலாக போயிடும் அப்படிங்கிறதுனால எனக்கு கன்னடம் தெரியாதுன்னுட்டேன்.
ம், ம். ம், ம்.
கன்னடம் கொத்தானா கன்னடம் தெரியாதுன்னுட்டேன். கொத்தில்லைன்னு கூட சொல்ல, கொத்தில்லைன்னு சொன்னால் கன்னடம்னு கண்டுக்குவாங்க அப்படின்னுட்டேன்.
ம், ம்.
எனக்கு தெரியாதுன்னே. அப்புறம் உடனே இன்னொரு வக்கீலை பக்கத்தில் கூப்பிட்டாங்க.
ம்.
என்ன அவன் மொழி என்ன அப்படின்னு கேட்டாங்க. தமிழ் தான் அப்படின்னு.
சரி.
அப்படி அவர் வந்து கன்னடம் தெரியுமான்னு தமிழில் கேட்டால் அப்படி எனக்கு தெரியாது சார், எனக்கு தமிழ் தான் தெரியும் அப்படின்ட்டேன். அப்புறம் தமிழில் கேட்டார், நீ என்ன இது பண்ணிக்கிறான் தபாலில் என்ன எழுதுனேன் அப்படின்னு. அப்படி நான் சொன்னேன், இப்படி இப்படி தான் எழுதுனேன். ஒன்றே எனக்கு கேஸை தமிழ்நாட்டுக்கு மாற்றி கொடு, இல்லைன்னா கேஸை வித்ட்ரா பண்ணிவிட்டு எனக்கு இது பண்ணு, இல்லைன்னா எனக்கு ஜாமீன் கொடு, நான் இத்தனை வருஷம் உள்ளே இருந்திருக்கிறேன், என்னால் ஜெயிலில் இருக்க முடியல அப்படின்னு தான் இது பண்ணிக்கிறேன் அப்படின்னு. அப்புறம் அதை அந்த வக்கீல் அவங்களுக்கு கன்னடத்தில் டிரான்ஸ்லேசர் பண்ண. அப்படி டிரான்ஸ்லேசர் பண்ணும்போது என்னென்ன அப்படி ஒன்று கேஸை தமிழ்நாட்டுக்கு மாற்ற முடியாது, வித்ட்ராவும் பண்ண முடியாது, ஜாமீனும் கொடுக்க முடியாது, ஒன்று கேஸை ஸ்பீடு ஸ்பீடாக நடத்துறதுக்கு வேணால் அது பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னாங்க.
ம், ம், ம். சரி. ஆ. ம்.
எவ்வளோ நாள் கேட்குற கேளுன்னாங்க.
ம்.
ஒரு மாதம் கேட்டேன் நான்,
ம். ம். <laughs> சரி.
ஒரு மாதம் கேட்டேன். அவங்க ஒரு வருஷம் ஆர்டர் கொடுத்தாங்க.
ஆ, ஒரு வாச ஒரு வருஷத்தில் முடிக்க சொல்லி
ஒரு வருஷத்துல அந்த கேஸை முடித்து தண்டனையாக ரிலீஸ் ஆகிறது அறிவிச்சிடணும்.
அறிவிக்கணும்.
இந்த இந்த தேதியிலேருந்து இந்த தேதிக்குள்ளே இது இது பண்ணுன்னு அவங்க டைப் பண்ணி அந்த டைப் பண்ணி எனக்கு ஒரு தபால் கையில் கொடுத்துட்டாங்க. ஒரு ஆர்டர் காப்பி கையில் கொடுத்துட்டாங்க. அப்புறம் அதே வக்கீல் தான் கொண்டுட்டு வந்து கொடுக்குறேன். அப்படி பார்த்தா ஒன் இயர்னு போட்டு இருந்துச்சு. இங்கிலீஷில் எனக்கு எதை கொஞ்சம் நெஞ்சம் பூரா இது பண்ணலனாலும் ஒன் இயருங்கிறது ஒரு வருஷங்கிறது எனக்கு இதாகி போச்சு.
ம் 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 ம்.
அப்புறம் சரி தெரிஞ்சுக்கிட்டு நேராக அங்கேருந்து வந்துட்டேன் மைசூர் ஜெயிலு.
ம்.
அப்புறம் எங்கே கூட்டிகிட்டு போனேன்னு கூட இருக்கிறவங்க கேட்குறாங்க.
சரி.
கோர்ட்டுக்கு போனேன்ல, இன்றைக்கி ஒரு ஆள் போனேன்ல, எங்களை எத்தனை கேஸெல்லாம் எத்தனை பேர் இருக்கா, நீ உன்னை ஒரு ஆள் ஏன் பிரித்து கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னாங்க.
ம்.
என்னை கோர்ட்டுக்கு தானே கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னு. எந்த கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போனாங்கண்ணா? கொள்ளைகால கோர்ட்டுக்கு தானே கூட்டிகிட்டு போனாங்க. ஆர்டர் காப்பி நான் வாங்கிட்டு வந்துட்டேன், இவங்ககிட்ட ஏன் சொல்லணும் அப்படின்னு கொள்ளைகாலம் கோர்ட்டுக்கு தான் கூட்டிகிட்டு போனாங்க.
சரி.
என்னமே நான் கூ கூட்டிகிட்டு போய் அங்கே இப்போ விசாரணை பண்ணணும்ட்டு ஜட்ஜி கூப்பிட்டா அப்படி கூப்பிட்டு என்னமோ உங்கள் ஒப்பம் பேர் மாறி போச்சுன்னு கேட்டாங்க.
ம்.
அப்புறம் நான் சொன்னேன், அதோட சரி போனேன் என்னை அனுப்பிச்சி விட்டாடா அப்படின்னு இப்படி ஆர்ஓ காப்பி வாங்கிட்டு வந்து இப்படி ஒரு தலைவாணி சொரையில் சொறி விட்டு, தலைக்கு ஒரு தலைவாணி வச்சு இப்போ படுத்துக்கிட்டு இருப்பேன், அதில் உள்ள சொறி விட்டு, இவங்க தான் லாங் டேட் வாங்குறாங்களே, ஒரு வருஷம் இருக்குது ஆர்டர்.
ஆ.
இந்த ரெண்டு கேஸுக்கு நான் போகிறேன்.
ம்.
இந்த ரெண்டு கேஸுக்கு போயிட்டு இப்போ அடுத்த மாதம் பதினஞ்சாந்தேதி அந்த இப்போ தினேஷ் கேஸ் வருது, அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் கேஸ் இப்போ இது வருதுன்னா நான் என்ன பண்ணுறேன், அடுத்த மாதம் பதினஞ்சாந்தேதி எனக்கு வேறு கோர்ட்டில் கேஸ் இருக்குது, இந்த இப்போ வாய்தா இப்போ இந்த அந்த தேதிக்கு இந்த கேஸை போடுங்க அப்படின்னு டேட் வாங்கி போடுறது. அதே டேட்டுக்கு இப்போ அடுத்த மாதம் பதினஞ்சாந்தேதி அங்கே ஒரு அந்த மைசூர் கோர்ட்டில் இருக்குது, அடுத்தது பதினஞ்சாந்தேதி எனக்கு கொள்ளைக்காலம் கோர்ட்லேயே அது இருக்குது, பதினாலாம் தேதி எனக்கு அங்கே இப்போ அது இருக்குது, பதினஞ்சாந்தேதி இங்கே போடுங்கன்னு போடுறது.
சரி. ம். ம்.
பதினஞ்சாந்தேதி இங்கே டேட் போட்டால் சரி அந்த கோர்ட்டை நான் கட் பண்ணி போடுறேன். இப்படி ஒரு வருஷம் நான் அந்த கோர்ட்டுக்கே போகல.
ம்.
ஆனால் அன்னைய காலகட்டத்தில் இருந்த ஜட்ஜி வடநாட்டுக்காரன் தான் ஜட்ஜினுடைய கேரக்டர் எப்படிங்கிறது பூராவும் நான் தெரிஞ்சு வச்சுருக்கிறேன். வருஷத்தில் மூணு வருஷமாக கேஸ் நடத்தினதில் நூற்றுக்கு அஞ்சு கேஸ் தான் ரிலீஸ் ஆகிருக்கும், தொண்ணூத்தஞ்சு கேஸு பூரா தண்டனை தான்.
சரி.
திருட்டு கேஸில் இருந்து கொலை கேஸில் இருந்து அனைத்து கேஸாக இருந்தாலும் சரி தட்டுறா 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 தட்டுறான்னு தண்டனையாக தான் அவங்க கொடுத்த கேஸ் நடத்தணும்னா கன்ஃபார்மாக வெள்ளை தான் அப்படிங்கிறத நான் முடிவு பண்ணிக்கிட்டேன்.
எந்த கேஸாக இருந்தாலும். ம்.
நீங்கள் எவ்வளோ நாள் லாங் டேட் வாங்குறீங்களா வாங்கடா கண்ணுங்களை அப்படின்னு நான் என்ன பண்ணேன், கோர்ட்டில் இழுத்து வந்து ஜெயிலில் இழுத்து பேசிட்டு போய் படுத்துக்கிறது. அடுத்த கோர்ட்டுக்கு போ, வாய்தாவுக்கு அந்த வாய்தாவுக்கு போ, வந்துரு. அதே ஒரு வருஷம் எனக்கு ஆர்டர் காப்பி கொடுத்தாங்க பார்த்தியா, அந்த ஒரு வருஷத்து ஆர்டர் காப்பி இருக்கும்போது பதினேழு நாள் இருக்குது, அப்போ தான் போகிறேன். அப்போ என்ன பண்ணுறேன், இந்த ஜட்ஜி மாற்றிட்டு போயிட்டு ராதா உல்லா கிருஷ்ணான்னு சொல்லி ஒரு அந்த ஒரு ஜட்ஜி வந்துட்டா, அப்படி புது ஜட்ஜி ஆர்டர் காப்பியும் எடுத்து வச்சுக்கிட்டு ஜெயிலில் இந்த காப்பியை எடுத்து சட்டைக்குள்ளே வச்சுக்கிட்டு பனியனுக்குள்ளே ஓட்டி விட்டுக்கிட்டு, அது இல்லாமல் ஒரு பேப்பரு சூப்பரண்டுக்கிட்ட போய் ஒரு பேப்பர் வாங்கி சூப்பரண்டு ஜெயிலில் வச்சு கொடுக்க சொல்லி எடுத்துக்கிட்டு வரேன்.
சரி. ம்.
ஏன்னா இங்கேருந்து நம்ம இந்த ஆர்ஓ பேப்பர் எடுத்துகிட்டு போகும்போது நம்மக்கிட்ட இருக்கிற பேப்பர் செக் பண்ணி பிடிங்கிக்குவாங்க போலீஸாருங்க.
ஆமாம் ஆமாம்.
அதுக்காக என்ன பண்ணுறேன், இந்த பேப்பர் ஒன்று இப்போ சூப்பரண்டுக்கிட்ட போய் ஒரு பேப்பர் வாங்கி அதில் கன்னடக்காரனை எழுதி கொடுக்க சொல்லி எழுதி கன்னடத்தில் சீல் வச்சு எடுத்துக்கிட்டு போகிறேன்.
ம்.
ஏ என்ன என் பேப்பர் என்ன சார், கோர்ட்டுக்கு பெட்டிஷன் கொடுக்குறதுக்கு எடுத்துகிட்டு போகிறேன் சார், இப்போ சூப்பரண்டு சாயப்பர் தான் வாங்கினேன் அப்படின்னு. சரி சரி போ அனுப்பிட்டான். எடுத்துகிட்டு போயிட்டேன். போன உடனே அப்புறம் போய் டேட்டுட்டாங்க.
ம்.
டேட்டுக்கு முதல்ல இந்த பேப்பரை கொண்டுட்டு போய் நான் கொடுக்குறேன். டேட்டு அவங்க டேட்டு சொல்கிறாங்க, நான் கொண்டுட்டு போய் இந்த பேப்பரை கொடுத்தேன். அந்த பேப்பரை பார்த்துட்டு தான் டேட்டு இத்தனாந்தேதி டேட்டுன்னாங்க. அப்புறம் நான் சார் அப்படின்னேன். ஏன்னா அப்படின்னா நான் வந்துட்டு எட்டு வருஷம் நான் ஜெயிலில் இருந்து போயிட்டேன். எட்டு வருஷம் முடித்து இது ஒன்பதாவது வருஷம் நடந்துகிட்டு இருக்குது. இத்தனை வருஷம் நான் ஜெயிலில் இருக்கிறேன். நீங்கள் எனக்கு என் கேஸை வேகமாக ட்ரையல் பண்ணி கொடுங்க,
ம். ம்.
என்னால் ஜெயிலில் இருக்க முடியல அப்படின்னு சொல்லி நான் ஜட்ஜி கேட்குறேன். நீங்கள் ஜாமீனில் இருக்கிற கேஸை நான் சொன்னது ஜாமீனில் இருக்கிற கேஸை பொறுமையாக நடத்துங்க, ஏன் அல்லது எனக்கு ஜாமீன் கொடுங்க, நானும் பொறுமையாக இன்னும் நாலு வருஷம் கழிச்சு கூட கேஸ் நடத்திக்கலாம். ஒன்றே எனக்கு ஜாமீன் கொடு, அல்லது எனக்கு கேஸை வேகமாக முடிச்சு கொடு. இது ரெண்டே பாயிண்ட் தான் நான் ஜட்ஜி கேட்டது. அந்த ஜட்ஜிக்கு வந்துச்சு அப்படி சொர்றன்னு தலைக்கு ஏறிச்சேன். தீ படுத்துட்டு இருக்கிறான்னு இருக்கிறியா நீ?
சரி. ம்.
இந்த கோர்ட்டில் ஆறாயிரத்தி ஐநூறு வழக்கு இருக்குது, இந்த ஆறாயிரத்தி ஐநூறு வழக்கு நான் தான் நடத்தணும்.
ம். ம்.
உன் நட வழக்கை நடத்துறதுக்கு எனக்கு பவர் இல்லைன்னுட்டான்.
ம்.
எடுத்ததுமே இப்படி சொன்ன உடனே சரி பார்த்துட்டு தான் எல்லாம் இவங்க ஒரு பக்கம் முறைக்கிறாங்க, வக்கீல் ஒரு பக்கம் முறைக்கிற. அப்படி நான் ஒரு அஞ்சு நிமிஷம் சைலண்ட்டாக இருந்தேன். மறுபடியும் டேட்டு என்ன ஜட்ஜி டேட்டு என்ன அப்படி. இப்போ தானே நம்மளுக்கு தானே சொன்னேன் அப்படி உன் கேஸ் நடத்துறதுக்கு பவர் இல்லைன்னு, இப்போ டேட்டு போடுறதுக்கு எப்படி பவர் வரும் அப்படின்னு நானும் அதுக்குள்ளே மனசை அப்படி தேத்திக்கிட்டேன். தேத்திக்கிட்டு இதுக்கும் நாம் ஒரு அப்ளிகேஷன் போட்டு தான் பார்க்கலாம் என்ன தான் ஆகுதா அப்படின்னு மட்டும் மறுபடியும் சாருன்னு என்னன்னா என் கேஸுக்கு டேட்டு போடாத, என் வாரண்டில் டேட்டு போடாத அப்படின்னு. நான் போடாத யார் போடுவாங்க அப்படின்னு. அப்படி இப்போ தானே சொன்னேன் உன் கேஸை நடத்துறதுக்கு எனக்கு பவர் இல்லைன்னல்ல, இப்போ டேட்டு போடுறதுக்கு மட்டும் உனக்கு எங்கேருந்து வந்துச்சு பவர்? என் கேஸுக்கு டேட்டு போடாத எந்த ஜட்ஜி வர அப்படியே அந்த ஜட்ஜிக்கிட்ட நான் கேஸ் நடத்துகிறேன் அப்படின்னு. அப்படிங்கும் போதெல்லாம் அங்கே வக்கீலை கூப்பிட்டது என்ன நீ வே இது பண்ணிகிட்டு இருக்கிறியா, விளையாட்டு பண்ணிகிட்டு இருக்கிறியா? உன் அக்யூஸ்ட்டு இப்போ வந்து இப்போ கட்சிக்காரன் பேசுகிறான், நீ நின்றுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற என்ன அப்படின்னு அங்கே வக்கீல் மேலே யாருன்னு அப்படியே வக்கீல் ஒரு பக்கம் என்ன முறைச்சா அப்படி.
ம். ம். சரி. சரி.
அப்புறம் தான் ஏன் அது மாதிரி பண்ணுற அப்படின்னு அப்படி.
ம்.
அப்போ தான் நான் வக்கீல்கிட்ட சொன்னேன், பாரு சார் பதினேழு நாள் இருக்குது இந்த கேஸ் ஆர்டர் முடியறதுக்கு, ஒரு வருஷம் ஆர்டர் முடியறதுக்கு எனக்கு கையில் கொடுத்துக்கிறாங்க, அவங்க போஸ்ட்டில் அனுப்பிச்சிருக்கிறாங்க, எனக்கு தெரியும்.
இந்த கேஸை பதினேழு நாளைக்குள்ள எனக்கு கேஸ் முடிச்சு கொடுக்கலன்னா நான் மறுபடியும் கண்டமாதிப்பு கோர்ட்டில் போடுவேன். அது என்ன அப்புறமா தமிழ்லேயே நான் பேசுறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன்.
ம் ம் ம்
அப்புறம் தமிழ்லேயே பேசுகிறத பார்த்து பண்ணது. அப்புறம் அவனை கூப்பிட்டு வக்கீலை கூப்பிட்டு என்ன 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 சொன்னான், என்ன என்ன பேசுகிறான் அப்படின்னு கேட்டான். இப்படி இப்படி தான் அவன் பேசுகிறான். ஒன்று எங்கே வந்துச்சு இதை பதினேழு நாளையில் எங்கே இருக்கிற ஆர்டர் காப்பி, அந்த ஆர்டர் காப்பி எங்கே அப்படின்னு கேட்டேன்.
ம்
அப்படி ஆர்டர் காப்பி பிபி கூப்பிட்டு கேட்டால் எனக்கு வரலங்கிறான்.
சரி.
எனக்கு கையில் கொடுத்து அனுப்பிச்சி விட்டாங்க. அவங்களுக்கு கொரியரில் அனுப்பிச்சி விட்றாங்க, போஸ்ட்டில் வருது.
ஆமாம், போஸ்ட்டில் வரும்.
எனக்கு கையிலேயே கொடுத்து அனுப்பிச்சி விட்டாங்க. கோர்ட்டு சீல் வச்சு கையிலேயே இருந்தால் எடுத்துகிட்டு போ, உனக்கு ஒரு வருஷத்துல கேஸ் முடிக்கிற முடிச்சு கொடுக்க சொல்லி ஆர்டர் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு எனக்கு கையிலேயே கொடுத்து அனுப்பிச்சி விட்டாங்க.
சரி. ஆ
இந்த ஆர்டர் காப்பி நான் கையில் வச்சுக்கிட்டு பேசுகிறேன்.
ஆ ஆ
இல்லை அது மாதிரி ஆர்டர் காப்பி எங்களுக்கு வரல அப்படின்னாங்க.
ஆ
ஆர்டர் காப்பி வந்துக்குதுங்கிறேன், அவங்க வரலங்கிறாங்க.
ஆ
ஆர்டர் காப்பி இப்போ நான் காமிச்சு விட்டா அப்படின்னு கொண்டா பார்க்கலாம் அப்படின்னாங்க. எடுத்த அப்புறம் தான் சட்டையில் உள்ளேருந்து இப்படி கை விட்டு இழுத்தான் அந்த இதை இழுத்த கொண்டா கொண்டாடினாங்க. வாங்கிட்ட கொடுக்கடா தயாராக இல்லை அப்படின்னு மட்டும் பக்கத்தில் போலீஸாரன் தான். போலீஸாரங்கிட்ட கூப்பிட்டு இதை போய் ஒரு மூணு ஜெராக்ஸ் போட்டுக்கிட்டு வா சார், காசு நான் கொடுக்குறேன் போட்டுக்கிட்டு வாங்க அப்படின்னு தெரிஞ்ச போலீஸார்.
ம்
அப்புறம் போய் போட்டுக்கிட்டு வந்து கொடுத்தாங்க.
ம்.
அப்புறம் ஜட்ஜிக்கு ஒன்று, கவர்மெண்ட் வக்கீலுக்கு ஒன்று, எங்கள் வக்கீலுக்கு ஒன்று, மூணு பேர்த்துக்கு நீ மூணு தூக்கி வச்சுவிட்டு நான் ஒரு ஜன்னலை வச்சுக்கிட்டேன்.